நடிகர் விராட் கர்ணா, அபிஷேக் நாமா, கிஷோர் அன்னபுரெட்டி, என்ஐகே ஸ்டுடியோஸ், அபிஷேக் பிக்சர்ஸ் கூட்டணியில் உருவாகும் பேன் இந்திய திரைப்படமான நாகபந்தம் எனும் திரைப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக்கை முன்னணி நட்சத்திர நடிகரான ராணா டகுபதி வெளியிட்டார். பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கும் பேன் இந்திய திரைப்படமான நாகபந்தம் எனும் திரைப்படத்தில் ருத்ரா எனும் கதாபாத்திரத்தில் நடிக்கும் இளம் நாயகன் விராட் கர்ணாவின் ப்ரீ லுக் அண்மையில் வெளியிடப்பட்டது. இது படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாவதற்கு முன்னரே ரசிகர்கள் மத்தியில் பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியது. இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரில் விராட் கர்ணா அற்புதமான மற்றும் முரட்டுத்தனமான தோற்றத்தில் தோன்றுகிறார். சுருள் முடி, தாடி, நேர்த்தியான உடல் அமைப்பு, சட்டை இல்லாத தோற்றம், இரத்த களரி என பல அம்சங்கள் இடம் பிடித்திருக்கும் இந்த போஸ்டரில் அவருடைய சிக்ஸ் பேக் உடல் அமைப்பும் இடம் பிடித்திருக்கின்றது. அவரின் இந்த துணிச்சலான அவதாரத்தில் கடலில் அச்சுறுத்தும் முதலையோடு அச்சமின்றி போராடுவதையும் சித்தரிக்கிறது. அதே தருணத்தில் கைகள் மற்றும் கயிறு மூலம் அந்த உயிரினத்தின் வாயை திறந்து வைத்திருக்கும் ருத்ராவின் துணிச்சல் மற்றும் வலிமையும் தெளிவாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதனால் இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரசிகர்கள் மத்தியில் ஆர்வத்தை உண்டாக்கி இருக்கின்றது. நாகபந்தம் சாகசம் கலந்த காவிய படமாக உருவாகி வருகின்றது. நாகபந்தம் என்பது ஆன்மீக மாயவாதத்தையும் சிலிர்ப்பூட்டும் சாகசத்தையும் இணைக்கும் ஒரு இந்திய காவியமாகும். இந்தியாவின் பண்டைய விஷ்ணு கோயில்களில் மறைக்கப்பட்ட ரகசியத்தை இந்த திரைப்படம் ஆய்வு செய்கிறது. குறிப்பாக நாகபந்தத்தின் புனித நடைமுறையை மையமாக கொண்டிருக்கின்றது. திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி மற்றும் பூரி ஜெகநாத் போன்ற ஆலயங்களில் சமீபத்திய புதையல் கண்டுபிடிப்புகளால் ஈர்க்கப்பட்டு இந்த கதை உருவாக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த தெய்வீக இடங்களை சுற்றியுள்ள வசீகரிக்கும் வகையிலான புராணங்களின் அடிப்படையிலும் அவற்றை பாதுகாக்க வடிவமைக்கப்பட்டிருக்கும் புதிரான சடங்குகளையும் பிரதிபலிக்கிறது. இந்த திரைப்படம் ஒரு பழமையான மர்மங்களை புதிய நவீன கதையம்சத்தோடு உயிர்ப்பிக்கின்றது. நாகபந்தம் படத்தின் படப்பிடிப்பு தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. மேலும் இந்த திரைப்படம் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி ஆகிய மொழிகளில் தயாராகி இந்த ஆண்டில் வெளியாகும்.